Sitting, hugging, kissing. You are my secretary.
Then what about your old secretary?
அவளா யாரோ யங் பாய் கிடைச்சானா அவ ஓடி போயிட்டா.
So that means you are old.
No, no, I am not old. I am young, 23 years old.
I'm just born.
Just Borna?
If you can cut 30 years of your age, why can't I cut 20 of mine?
Oh, fantastic. Chocolate?
No.
Take it.
No.
Why don't you take it?
No.
Excuse me.
Who are you?
ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தேவை.
இன்ஃபர்மேஷன் கொடுக்க இதனே இன்ஃபர்மேஷன் பியூரோன்னு நினைச்சிட்டியா? Out out.
அழகான பொண்ணு தான். உங்க ஒய்ஃபா?
ஒய்ஃபா? ஒய்ஃப் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணா குடும்பம் உருப்பிடுமாயா? நாசமா போயிடும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் இங்க கிடைக்காது. Get out. நாம சோஃபால உட்காந்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணலாமா?
Ah, you continue, continue
ஓஹோ, கண்டினியூ கண்டினியூ. பர்மிஷன் கொடுக்குறியா நீ? ஒரு வேலை செய், அந்த சேர் எடுத்து இங்க போட்டுக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் பண்றத லைவா பாரு. போட வெளியே.
sir.
Get out, get lost I say. Darling. ஆ என்ன எம்எம்எஸ்ஆ? இதை என் பொண்டாட்டிக்கு அனுப்பிச்சு பிளாக்மெயில் பண்ணி என்கிட்ட காசை போடுங்களான்னு பாக்குறியா? உன் பருப்பு இங்க வேகாதுமா. உன்ன மாதிரி ஆளுங்களை பார்த்து பார்த்து எல்லாமே கொட்டி போச்சு. ஓ லிசன், இந்த சாக்லேட் சிதம்பரம் நம்புனவங்களுக்கு எதையும் செய்வான், ஏமாத்துறவங்களை கும்மி அடிச்சிடுவான்.
உங்க பொண்டாட்டிக்கு அனுப்புவேன் நான் எப்போ சார் சொன்னேன்?
பின்ன யாருக்கு அனுப்போடா? யாருக்கு அனுப்புவ?
அதோ அவங்க புருஷனுக்கு அனுப்புவேன்.
அவ புருஷனுக்கா? அவன் என்ன பெரிய புடுங்கியா? நான் பயந்துருவேனா?
புடுங்கலாம் மாட்டான், சுட்டுடுவான்.
என்னத்த சுடுவான்? தோசை சுடுவானா? என்ன பண்றான் அவன்?
Encounter specialist. Chidambaram sir, Chidambaram sir.
Chidambaram sir எதுக்குங்க? சிதம்பரம்னு கூப்பிட்டா வரமாட்டானா? உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னீங்களே, இந்த பிஸ்கெட்டு அது இது.
பிஸ்கட் சிதம்பரம் கிடையாதுங்க, சாக்லேட் சாக்லேட் சிதம்பரம்.
ஓ ஓஹோ, நம்மள உங்களுக்கு
நம்மட உங்களுக்கு நல்லது செய்வேன், நல்லது.
ஏமாத்துனா?
ஏமாத்திரமன கும்மி கும்மி அடிப்பேன். இப்ப அதெல்லாம் எதுக்குங்க? உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, 10 to 11 டைமில் ஒரு பொண்ணு ஸ்கேட்டிங் வந்தால அவருடைய அட்ரஸ் வேணும்.
செக்யூரிட்டி ப்ராப்ளம் சார், அதெல்லாம் சொல்ல முடியாது.
Baby, your husband's number please.
அண்ணா அதெல்லாம் எதுக்கு? ஹஸ்பண்ட் நம்பர்லாம் வேண்டாம், அந்த பொண்ணு நம்பர் தானே நான் தரேன்.
ம் ம்
Oh fantastic, what a beautiful party. Hello, party யாருக்குன்னு தெரியலையே. யார் தான் தான் நமக்கு என்ன? Let us enjoy.
இவன் எங்க எங்க?
அப்பா. இவன் எதுக்கு எங்க வந்தான்?
இந்த பிளே கிரவுண்ட் எங்கேயோ பார்த்துருக்கனே. சிட்டு,
நான் தான். நீங்க எங்க சார் இங்க?
ஜஸ்ட் ஒரு கிட்னாப் பிளான் பண்ணியிருக்கேன்.
ஏன் சார் கிட்னாப்பு பிளாக்மெயில் இதை தவிர வேற எதுவும் தெரியாதா? நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
ஸ்கூலை விட சப்ஜெக்ட் தான் இம்பார்ட்டன்ட்.
சப்ஜெக்டா?
அங்க கவனி, அந்த சிண்ட்ரலாவை பார்த்தியா? அவளை தான் கிட்னாப் பண்ண போறேன்.
நான் வரேன் சார்.
ஏய், எங்க நழுவுற? அவளை கிட்னாப் பண்ணதுக்கு அப்புறம் இங்க இருக்கிறவங்க என்ன பேசுறாங்கன்னு நீ தானே பிரேக்கிங் நியூஸ் கொடுக்கணும்.
ஓ, ஆனா அவங்க கொலை பண்ணிடுவாங்க சார்.
ஷேக்காளி யாரையோ சீண்டனியா?
இந்த விஷயத்தை கேப்சர் பண்ணிட்டீங்களா?
ஸ்டெல்லாவோட ஹஸ்பண்டுக்கு
வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார். நான் எங்க போறேன்? நான் இங்கேயே இருப்பேன், இங்கேயே தான் இருப்பேன்.
பரவாயில்ல, நீ வேணும்னா போயிட்டு வா.
நான் எங்க போறேன்ப்பா, நான் இங்கேயே தான் இருப்பேன் சார்.
என்ன?
ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், சீக்கிரமா வந்துருங்க sir.
ஆ Okay Chittu, no problem.
Okay Chittu, no problem. இவனுக்கு என்ன சொல்லிட்டு போவான்? எஸ். என்னடா எஸ், மனுஷனை போட்டு புழிஞ்சு எடுக்கிற?
சின்ன வேலை.
எதுக்கு வந்த?
என்ன பார்க்கலங்கிற கவலையில நீ சாப்பிடலன்னு தெரியும். பிட்சா?
Come here.
ஏய் ஏய்
Dad's coming. Come here.
ஏய், எதுக்கு இப்படிலாம் மறைச்சு வைக்கணும்? உன் பாய் ஃப்ரெண்டுன்னு அறிமுகப்படுத்தலாம்ல.
Ira.
ஏய், உனக்காக தண்ணியில குதிச்சது, ஃபைட் பண்ணது, ரிஸ்க் எடுத்ததெல்லாம் உங்க அப்பா கிட்ட சொல்லலாம்ல.
Please.
உனக்கு பையனா நான் சொல்லிடுவா? சொல்ல போறேன்.
Shut up.
அங்கிள்,
Hey.
இந்த பொம்மை செம்மையா இருக்குல்ல? சாரி, ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணாதான் இதெல்லாம் நடக்கும்.
What are you doing here? Are you crazy?
ஏய், எவ்வளோ நேரம் இந்த இருட்டிலே அடைஞ்சு கிடக்க சொல்றேன்? ஏய், உங்க அப்பா இந்த மாதிரியே இருந்தா நல்லா இருக்கும். நிஜம் நினைச்சிட்டியா?
ஐயோ,
ஏய், என்னாச்சு? I'm sorry. I'm sorry. You okay? Okay uncle, matter ரொம்ப simple. We are in love. எல்லாருக்கும் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரி உங்களுக்கும் ரெண்டு ஆப்ஷன்ஸ் தரேன். நம்பர் 1, அவளைய மனைவி அனுப்புங்க. நம்பர் 2, என்ன நீங்கள் உங்கள் மாப்பிள்ளையை ஏற்றுக்கங்க.
முடியாதுன்னா
பிரச்சனையாகும்.
கேள்விப்பட்டேன். ரோட்ல போறவங்க எல்லார்கிட்டயும் பிரச்சனை பண்ணி அடி வாங்குறதும் வீட்டில் இருக்கவங்க கிட்ட திட்டு வாங்குறத பத்தியும்.
நீங்க ரொம்பவே அவமானப்படுத்துறீங்க.
வீட்டுக்குள்ள வர விட்டதுக்கு சந்தோஷப்பட்டுக்குங்க.
உங்களுக்கு என்ன அவ்வளவு ஆணவம்? எங்களுக்கு என்ன குறைச்சல்?
பணம். அமித்க்கு 500 கோடி சொத்து இருக்கு. What about you?
படிப்பு இருக்கு.
ஒத்து போகாது.
அன்பு இருக்கு.
ஒத்து போகாது.
அப்ப என் அண்ணன் இருக்கான்.
லுக், மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு காதலிச்சா போதும், மற்றதுக்கெல்லாம் பணம் வேணும். அது உங்ககிட்ட இல்லை. உங்க மேரேஜ் நடக்காது.
ஹே ஹே ரியா, எங்க அண்ணன் சும்மா தான் சொன்னான்.
ஹே ஹே,
என்னன்னு?
ஆமாம்மா, அழாத. ஓவர் ஆக்ஷன் பண்ணிட்டேன். ஒருவேளை உங்க அப்பா ஒத்துக்காட்டி என் தம்பி உன்னை தூக்கிட்டு வந்துருவான். என்னடா?
ஆ ஆ ஆ
நீங்க சும்மா இருங்க
அது இல்லடி, கொஞ்சம்.
ப்ளீஸ்.
ம் ம்.
எனக்கு சொத்து வேண்டாக்கா, உங்களை மாதிரி ஒரு ஃபேமிலி தான் வேணும்.
அண்ணி, எனக்கும் இவங்க அப்பா சொத்தெல்லாம் வேணாம், இவ இருந்தாலே போதும்.